வணக்கம் ராதிகா. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு வருடந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது வடமாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் அவ்வப்போது ரயிலில் வரும்போது முறையான டிக்கெட்டுகளை எடுக்காமல் வித்தவுட்டாக வருவது வழக்கமாக இருந்து வருகின்றது. இந்த நிலையில் இன்று காலை மதுரையிலிருந்து புறப்பட்ட ராமேஸ்வரம் பயணிகள் ரயிலில் 400க்கும் மேற்பட்ட வடமாநிலத்தவர், குறிப்பாக மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. இவர்கள் மூட்டை முடிச்சுடன் வந்தபோது அங்கு பயணிகளுடன் தொந்தரவில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இவர்கள் முறையாக டிக்கெட் எடுக்காமல் வருவதாக டிக்கெட் பரிசோதகர்களுக்கு கிடைத்த தகவலை எடுத்து அவர்கள் ராமேஸ்வரத்தில் பரிசோதனை செய்தபோது இவர்களுக்கு டிக்கெட் இல்லை. சுமார் 80க்கும் மேற்பட்டவருக்கு அதில் பயண டிக்கெட் இல்லை என்று கண்டறியப்பட்டது. இதனையடுத்து அவர்களுக்கு பரிசோதகர்கள் அதாவது வித்தவுட்டில் வந்ததால் அவர்களுக்கான அபராதம் விதித்த போது அவர்கள் அதில் ஒருவர் மயக்கமுற்று விழுந்து நடிப்பதாக தெரிய வந்தது. இதனால் அங்கு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு பரிசோதகர்களுடன் அங்கு வந்தவர் 400க்கும் மேற்பட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து பரிசோதகர்கள் அந்த 80 பேருக்கும் அபராதம் விதித்து சுமார் 25,000 தலா 300 ரூபாய் வீதம் 25,000 ரூபாய் அபராதத்தை விதித்தார். இதனையடுத்து அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டதை அடுத்து வித்தவுட் டிக்கெட்டில் வந்தவர்கள் உட்பட 400 பேர் அங்கிருந்து மற்ற வேலைகளுக்காக புறப்பட்டு சென்றார்கள். ராதிகா.